நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே முக்கியமான வைல்ட் கார்டு ரவுண்ட் நடக்குது. இதுல கிட்டத்தட்ட எயிட்டிஸ் நைன்டிஸ்ல கொடிகட்டி பறந்த ரொம்பவே பிரபலமான நடிகையா இருக்க ராதா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இப்படி இருக்க இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க ஏழை திறமையான சிறுமிகளான Nasreen, சாரா ஸ்ருதி, ஆதியா மற்றும் லயன் அவர்கள் முதல் நான்கு ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில இதுல இருக்க மற்ற குழந்தைகள் எல்லாருமே எப்படியாவது ஐந்தாவது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்படணுன்றதுக்காக தங்களால முடிஞ்ச அளவுக்கு அற்புதமான பாடல்கள் எடுத்தது வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருந்த ஒருத்தர் தான் இப்ப ஐந்தாவது ஃபைனலிஸ்டா வெற்றி பெற்றிருக்காங்க. நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி அர்த்தத்தோட மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஆறு தலைமுறைகளா இசை சம்பந்தப்பட்ட வேலைகளே செய்துக்கிட்டு வாய் பேச முடியாத தன்னுடைய அப்பாவுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக இந்த சூப்பர் Singer மேடையில செம்மையா கலக்கி மக்களை பெரிய அளவுல கவர்ந்துக்கவங்க தான் ஏழை திறமையான சிறுமியான gayathri. அவங்க இந்த வாரம் நடந்த வைல்ட் கார்டு ரவுண்ட்ல கமலஹாசனுடைய புன்னகை மன்னன் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில வாணி ஜெயராம் மற்றும் ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடிய கவிதை கேளுங்கன்ற மெகா ஹிட்டான ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அது தன்னுடைய காந்த குரல்னால செம்ம சூப்பரா பாடி அழுத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே அதிர விட்டிருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தா அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்க பாடிட்டு இருக்கும்போது எழுந்து நின்று கைத்தட்டி ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்து பாராட்டி, அதுலயும் குறிப்பா சிறப்பு விருந்தினரா வந்த அந்த ராதா அவர்கள் சொல்லும் போது இது ரொம்ப பவர் பேக் பிரில்லியன்ட் பெர்ஃபார்மன்ஸா இருந்தது, இந்த சின்ன வயசுல இப்படி பாடுறதெல்லாம் வேற லெவல்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து இமான் அவர்கள் மேடைக்கே ஓடி வந்து நம்ம gayathri கிட்ட இன்னைக்கு நீ கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே அசத்தலான பெர்ஃபார்மன்ஸ், ஒரு ஃபினாலே பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி பாராட்டி இருந்தாரு. அதன் பிறகு நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க திறமையான குழந்தையான gayathri அவர்கள் இந்த ஜூனியர் சீசன் டென் உடைய ஐந்தாவது ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில இன்னும் நிறைய வாய்ப்புகளும் மேன்மேலும் வளர்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season ten உடைய வைல்ட் கார்டு ரவுண்ட்ல தன்னுடைய காந்த குரலால வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டு இதனுடைய ஐந்தாவது ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்க ஏழை திறமையான சிறுமியான gayathri யை பத்தியும் இதுல ஒட்டுமொத்தமா ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்க Nasreen, சாரா ஸ்ருதி, ஆதியா, லைனட் மற்றும் gayathri இவங்கள உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.